விதான சவுதாவை வடிவமைத்த கட்டிடக்கலை பொறியாளர் தமிழர் பி ஆர் மாணிக்கம் அவர்களின் அறுபதாம் ஆண்டு நிறைவு நினைவேந்தல் பெங்களூரு திருவள்ளுவர் சங்கம் சார்பில் அதன் தலைவர் முனைவர் எஸ் டி குமார் தலைமையில் கடைபிடிக்கப்பட்டது. நினைவேந்தல் நிகழ்வில் ராஜாஜி நகர் தொகுதி M L A Suresh Kumar, P R மாணிக்கத்தின் மகன் பி எம் சீனிவாசன் அவரது துணைவியாருடன் கலந்து கொண்டார். பி ஆர் மாணிக்கம் கர்நாடக மாநிலத்தில் பொறியாளராக இருந்து கட்டப்பட்ட விதான சவுதா உட்பட ஏராளமான கட்டிடங்கள் பற்றிய தொகுப்பு காட்சி வீடியோ படமாக ஒளிபரப்பப்பட்டது. நிகழ்வில் பேசிய எம்எல்ஏ சுரேஷ் குமார் அவர்கள் மாணிக்கம் அவர்களுக்கு புகழாரம் சூட்டினார். திருவள்ளுவர் சங்கத் தலைவரும் தாய் மொழி கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளருமான முனைவர் எஸ் டி குமார் பேசுகையில், கர்நாடக மாநில வளர்ச்சிக்கு தமிழர்கள் அரும் பாடுபட்டுள்ளனர். அதற்கு எடுத்துக்காட்டாக கூற வேண்டுமென்றால் விதான சவுதாவை வடிவமைத்த கட்டிடக்கலை பொறியாளர் பி ஆர் மாணிக்கம் அவர்களை கூறலாம். இவரைப் போல எண்ணற்ற தமிழர்கள் பெங்களூர் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்துள்ளனர். இப்படித் தொடர்ந்து கர்நாடக மாநில வளர்ச்சியின் தமிழர்களின் பணி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அமரர் மாணிக்கம் அவர்கள் இந்த கர்நாடக மண்ணில் பிறந்து, வளர்ந்து, வாழ்ந்து, இந்த மண்ணுக்கு விசுவாசமாக இருந்து, இந்த கர்நாடக மண்ணிலேயே உயிர் நீத்தவர். அவரைப் போலவே இந்த மண்ணுக்கு என் போன்ற எண்ணற்ற தமிழர்கள் விசுவாசமாக கன்னடர் தமிழர் உறவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் தொடர்ந்து இந்த மண்ணுக்கு பாடுபட்டு வந்தவர்கள், வருகின்றவர்கள் அனைவருக்கும் எனது நல் வணக்கத்தை செலுத்தி, தமிழர் பி ஆர் மாணிக்கம் அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்த வந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நினைவேந்தலில் திருவள்ளுவர் சங்க ஒட்டுமொத்த நிர்வாகிகள் பிரபாகரன், முத்துமணி நன்னன், செந்தில்குமார், சடகோபன், சந்திரமௌலி, இராஜசேகர், குணசேகரன், பார்த்திபன், முதலியார் சங்க பிரமுகர்கள் உட்பட பல்வேறு கட்சி பிரமுகர்கள், டோட் தமிழ் அமைப்புகளை சார்ந்தவர்கள் என தமிழர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினார்கள்.
குமார் அவர்கள் விதான சௌதா கட்டிடத்திற்கு வடிவமைத்து கட்டிட கலைஞர் திரு we are மாணிக்கம் அவர்களுடைய திரைப்படத்தை திருவுருவ படத்தை திரு எம்எல்ஏ அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து ஓரிரு வார்த்தை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். திருவள்ளுவர் சங்கத்தின் சார்பாக அறுபதாவது நினைவு தினத்தை கடைபிடிக்கின்றோம். அதற்கு வருகை தந்திருக்கின்ற எம்எல்ஏ திரு சுரேஷ்குமார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து, அதே போல அவருடைய திருமகன் ஸ்ரீனிவாசன் அவர்களுக்கும் துணையார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து ஓரிரு கருத்துக்களை மட்டும் நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழர்கள் இந்த கர்நாடக மாநிலத்திற்கு விசுவாசமாகவே வாழ்ந்தார்கள். இந்த கர்நாடக மண்ணினுடைய வளர்ச்சிக்கு விசுவாசமாகவே இருந்தார்கள். இந்த கர்நாடக மண்ணினுடைய வளர்ச்சிக்கு தொடர்ந்து பாடுபட்டார்கள் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே இன்றைய தினம் ஐயா பி ஆர் மாணிக்கம் அவர்களுடைய அறுபதாவது நிறைவு தினத்தை இங்கே திருவள்ளுவர் சங்கம் கொண்டாடி, என்றைக்கும் தமிழர்கள் கர்நாடக மண்ணுக்கு விசுவாசமாகவும் இந்த மண்ணை சொர்க்கபுரியாக ஆக்குவதாகவும் நாங்கள் உறுதியெடுத்துக் கொண்டு இந்த மண்ணோடு தான் நாங்கள் வாழ்கிறோம், இந்த மண்ணோடு தான் நாங்கள் சாக போகிறோம், இந்த மண்ணோடு தான் நாங்கள் இருக்க போகிறோம் என்பதற்கு அடையாளமாகத்தான் ஐயா இங்கே பிறந்தார், இங்கே வளர்ந்தார், இங்கே வாழ்ந்தார், இங்கே மரித்தார். ஆக இங்கே இந்த மண்ணுக்கு விசுவாசமாக வாழ்ந்து இந்த மண்ணினுடைய வளர்ச்சிக்கு பெருந்துணையாக உதவி புரிந்தார். இவரை போல நிறைய தமிழர்கள் இந்த கர்நாடக மண்ணுடைய வளர்ச்சிக்கு பாடுபட்டு இருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த நேரத்திலே நான் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க கர்நாடக மாநிலம், ஜெய் கர்நாடகா, ஜெய் புவனேஸ்வரி என்று கூறி என்னுடைய வார்த்தைகளை முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய அஞ்சலியை அவருக்கு இன்றைய தினம் செலுத்தி விடுகின்றோம்.